போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் போது மீண்டும் ஈரான் இஸ்ரேலை தாக்கியது. இஸ்ரேலை தாக்கியது என்றால் ட்ரோன்கள் மூலம் குடியிருப்புகள் அதிகமுள்ள இடத்தில், குடியிருப்புகள் அதிகமுள்ள இஸ்ரேலிய மக்கள் இருக்கும் இடத்தில் மீண்டும் ட்ரோன் தாக்குதலை ஆரம்பித்து விட்டது ஈரான். ஏனென்றால் போர் நிறுத்தம் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடவடிக்கை என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்துவிட்டு திரும்பி இஸ்ரேல் அடிக்க ஆரம்பிச்சிருவான். இதை முன்னரே காமெடி தெரிஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஐ மீன் அப்படிதான் நினைக்கலாம். காமெடி தெரிஞ்சிட்டு திரும்பி வந்து இப்ப அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஏவுகணை தாக்குதல் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது என்னங்கிறது தெரியல. பெட்ரோல் விலை, டீசல் விலையெல்லாம் மின்ன முட்டுற அளவுக்கு போயிடும். ஏற்கனவே ஜனங்க பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப கடுமையான சூழ்நிலையை சந்திச்சுட்டு இருக்காங்க. யார் சண்டை போட்டாலும் பாதிக்கிறது பொதுமக்கள் தான். அந்த பொதுமக்கள் தான் இவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த பொதுமக்களுக்கே வேட்டையாடுறது தான் இவங்களுக்கு வேலையா போச்சு. இப்ப ஈரான் திரும்பியும் ட்ரோன் தாக்குதலை ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து நரிமேரி நல்லவன் போல் இருப்பான் சண்டாளங்கிற மாதிரி இஸ்ரேலை நம்பவே முடியாது. எல்லா இடத்துலயும் அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் கூட்டு நடவடிக்கை பண்ணிட்டு நரி மாரி அப்புறம் திருப்பி ஆரம்பிச்சிருவான். அதனால நீங்க திருப்பி ஆரம்பிச்சு நான் முன்னாடியே ஆரம்பிச்சிருவேன் இவர் ஆரம்பிச்சுட்டார் காமேனி. இப்போ வந்து ட்ரோன் பறந்து தாக்குது, எல்லா பக்கமும் பொதுமக்கள் இருக்கிற இடம் பூரா அடிக்கிறா, எல்லா பக்கமும் அழியிறாங்க பொதுமக்கள் தான்.